KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். போன மாதம் எங்கள் வீட்டில் 2 பிறந்த நாள் எனக்கு. என்ன மேடம், ஒரு பிறந்த நாள் தானே வருஷத்துக்கு வரும், அது என்ன 2 பிறந்த நாள் அப்படிங்கிறீங்களா? கேளுங்க. நட்சத்திர பிரகாரம், அதாவது 69 வயசு வரும்போது அந்த 70 நோக்கி போகும்போது ஒரு நட்சத்திர பிரகாரம் ஒரு ஹோமம் பண்ணி வீட்டில் ஒரு பூஜையெல்லாம் பண்ணி ஒரு என்ன சொல்கிறது, அதை வந்து விழான்னு கிடையாது, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்குறது வந்து முறை. அண்ட் ஆஸ் யூஷுவல் நம்ம பர்த்டே டேட் வந்தால் பசங்க கேக்கெல்லாம் வாங்கி வெட்டி அவங்க அது ஒரு கலாட்டா பண்ணுவாங்க. ஸோ நான் இந்த ஆயுஷ ஹோமம்லாம் பண்ணணும், இது முறைப்படி நான் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மடிசார் வாங்கி, ஏன்னா நான் தான் வந்து மடிசார் மாமியாச்சே, ஸோ எல்லாம் மடிசார் ஒன்று வாங்கி கரெக்டாக வந்து குருக்களெல்லாம் கூப்பிட்டு பூஜை பண்ணேன். பசங்க ஒத்துக்கவே இல்லை. அம்மா கிடையவே கிடையாது, உனக்கு 69 கிடையாது, நீ என்னமோ தப்பாக கணக்கு போடுறேன்னு சொல்லிட்டு போங்கடி. எனக்கு ரங்குன்னு நான் சொல்லிட்டாரு. அவர் தான் எங்களுக்கு என்னுடைய ஆச்சாரியருக்கு அடுத்தபடியாக அவர் எனக்கு சொல்லிட்டார், அம்மா உங்களுக்கு 69 ஆகிறது, நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாரு. நான் பண்ணிக்க போகிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஆயுஷ ஹோமம் பண்ணி ஒன்று பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் பர்த்டே வந்த உடனே இவங்கெல்லாம் கேக்கெல்லாம் வாங்கி 2 பேருமே மெட்ராஸில் இருந்தாங்க. கீர்த்தி அங்கேருந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருமே வந்து லைவாக அப்படியே ஃபோனில் வந்து என்னை விஷ் பண்ணி வீட்டில் மறுபடியும் பலூன் எல்லாம் கட்டி நிறைய வேஸ்ட்டு, பட் சொன்னால் கேட்கவா போகிறாங்க, ரைட்டு, அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம்.
ரூம்லாம் முடிச்சுட்டு இருந்தீங்களா? உங்களே போட்டு பார்த்துட்டாங்களா? Thank you, thank you.
அதுக்கப்புறம் வந்துட்டு ரிதி வந்து அவளுடைய சம்பளத்துலேருந்து எனக்கு ஒரு குட்டி நகை வாங்கிட்டு வந்து கொடுத்தா. அது குட்டி நகையா பெரிய நகையா அப்படிங்கிறத விட அவளுக்கு வந்து எனக்கு தங்கம் பிடிக்கும்னு சொல்லி எனக்காக தங்கம் வாங்கிட்டு வந்து கொடுத்தது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அப்புறம் ஆர்யா வந்து எனக்கு பர்ஃப்யூம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு இந்த குச்சி பர்ஃப்யூம், இந்த ஒரு பர்ஃப்யூம் பாட்டில் கொண்டு வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணான். அங்கேருந்து கீர்த்தனா எனக்கு நிறைய பிடிச்ச மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் நிறைய அமுச்சு வச்சா. ஸோ மொத்தத்தில் கேர்ள் சில்ட்ரன் இருக்கும்போது கேட்கணுமா, ஒரே ஜாலி தான். ஆனால் இந்த ஆயுஷ் ஹோமம் பண்ணதில் எனக்கு என்ன ஆச்சுன்னா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஹோமத்தில் உட்காந்ததுனாலையோ என்னமோ தெரியல, அந்த புகை வந்து என்னை ரொம்ப அட்டாக் பண்ணிடுச்சு. அந்த ஹோமத்தினால அந்த புகைனால எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சா, இல்லை நாங்கள் விட்டல் கூட்டத்தில் போயிட்டு விட்டல், அதுக்கப்புறம் அந்த பாண்டுரங்கா கோயிலில் நிறைய இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். என்னன்னு தெரியல, மெட்ராஸ் வந்தோன்னே ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்ததுங்க. யூஸ்வலாகவே த்ரோட் இன்ஃபெக்ஷனாக நான் உடனே நம்ம ஜெய்சங்கர் அவங்களுடைய மருமகள் தீபிகா அவங்கக்கிட்ட தான் ஓடுவேன். அவங்க தான் வந்து ரொம்ப நல்ல மருந்தெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப என்னை வந்து ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டு என்கிட்ட அவங்க ஃபீஸ் கூட வாங்க மாட்டேன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப டெலிகேட்டாக இருக்கும், யாராவது இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப எனக்கு கஷ்டமாயிடும். ஆனால் சரியே ஆகலைங்க. என்னன்னு தெரியல, 12 டேஸ் ஆகி கூட ஒரு ரேசர் மாதிரிங்க, ஒரு கத்தி வச்சு தொண்டைக்குழியில் யாரோ வந்து அறுத்ததுக்கப்புறம் அந்த ரணமாக இருக்கும் தெரியுமா, அது வந்து ஒரு வேரியண்ட் ஆஃப் கோவிடா. கிட்டத்தட்ட 20 நாள் நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது வந்து இங்கிலீஷ் மெடிசனுக்கு அடங்கவே மாட்டேன்டுச்சுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா ஹோமியோபதி போய் அதில் கொஞ்சம் எனக்கு கிளியர் ஆகி இன்றைக்கி தான் எந்திரிச்சு உக்காந்து, அதுவும் மணி வந்து டேப்பே இல்லைன்னு சொன்னதுனால ரெக்கார்ட் பண்ணுறேன். இன்னும் கூட என் குரலில் வந்து அந்த ஒரு வீக்னஸ் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பர்த்டேயில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்தது. நான் வந்து என் கிருஷ்ணர்கிட்ட கேட்டேன், கிருஷ்ணா இந்த 69 வருதுங்கிறாங்க, இதில் நீ எனக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போகிற? எல்லாரும் வந்து ஏதேதோ கிஃப்ட் கொடுக்குறாங்க, கிருஷ்ணனா நீ எனக்கு என்ன கிஃப்ட் கொடுக்க போகிற அப்படின்னு கேட்டேன். நம்புறீங்களோ இல்லையோ, என்ன தெரியுமாச்சு, நாளைக்கு காத்தால எனக்கு பர்த்டேனா அன்னைக்கு நைட்டு எனக்கு ஒரு கால் வருது. அம்மா ஒரு கிர் மாடு இருக்குது, அந்த மாடும் கண்ணும் உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, அதை நான் மெட்ராஸ் எடுத்துகிட்டு வந்துட்டே இருக்கேன், எங்கே கொண்டு வந்து கொடுக்கட்டும்? ஏன்னா கிர் மாடு அப்படிங்கிறது குஜராத்தில் மட்டும்தான் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிர் மாடு. அது வந்து அழகாக இருக்கும், அந்த ரெண்டு காதும் இப்படி இழுக்கும். துவாரகாவுடைய மாடு அது, குஜராத் மாடு, ஓகேங்களா. அந்த மாடை குஜராத்லேருந்து சென்னை கொண்டு வரணும்னா மினிமம் 3.5 லட்ச ரூபாய் இல்லாமல் சென்னை கொண்டு வர முடியாது. பாருங்களேன், ஒரு மாடு சென்னையாக அழகாக ப்ரெக்னென்ட்டு, அதுவும் ஒரு ஆண்குட்டி அது கூடவே, அதுக்கு நான் நரசிம்மான்னு பேர் வச்சுருக்கேன், இதுக்கு லக்ஷ்மின்னு பேர் வச்சுருக்கேன். இது ரெண்டும் என்னை தேடி எனக்கு வந்தது. அதுவும் என்னுடைய பர்த்டேக்கு முதல் நாள்.
கிருஷ்ணா சொன்னா சும்மா இருப்பியா? கிருஷ்ணா கிருஷ்ணா.
ஸோ இப்போ செம்பரம்பாக்கத்தில் அந்த முதியோர் இல்லத்தை அதை வச்சுருக்கேன். எல்லாரும் அன்பாக அதை வந்து நரசிம்மா லக்ஷ்மின்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இது உண்மையிலேயேங்க, அதாவது கேட்ட உடனே எங்கள் வித்தின் ஹாஃப் அன் ஹவர் வந்த கால் இது. எனக்கு இன்னும் கூட நம்ப முடியல. And it's so blissful, I feel so blessed. And அதே சமயம் பயமும் இருக்குது. ஏன்னா பசுமாடுங்கிறது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வளர்க்கணும். அதுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டத்தையும் நம்ம கொடுத்துடக்கூடாது. ஏன்னா அதோடைய தண்டனை மிகப்பெரிய தண்டனை நமக்கு. ஸோ நான் உயிரோடு இருக்கும்போதும் சரி, எனக்கு அப்புறமும் சரி, அந்த பசுமாடை நல்லபடியாக பார்த்துக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அதுக்கு வேண்டி எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதம் பூரா சந்தோஷம், ஒரு சளிப்பு உடம்பு சரியில்லையேன்னு. அப்புறம் ஆர்யா வந்து 98.25% வந்து அவள் எக்ஸாமில் வந்து மார்க்ஸ் வாங்கியிருக்கா. அது இன்னொரு டபுள் சந்தோஷம்.
என்ன ஒன்றே ஒன்று மனசு கஷ்டமாக இருக்குன்னா, இப்போ அவள் வந்து மாஸ்டர்ஸ், அதாவது நியூரோ சயின்ஸில் மாஸ்டர்ஸ் வந்து கிங்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து அவள் படிக்கணும்னு ஆசைப்பட்றாள். அப்போ அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஸருடைய ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கேட்டாங்க. அதுக்கு அவங்க ப்ரொஃபஸர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆர்யா மாதிரி ஸ்டூடெண்ட் வந்து உங்கள் காலேஜில் படிக்கிறது உங்கள் காலேஜுக்கே பெருமைங்கிற மாதிரி ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதை வந்து படிக்கும்போதே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அதே சமயம் அந்த குழந்தையோடைய தந்தைக்கு எப்படிங்க இவ்வளோ நல்லா படிக்கிற பசங்களுக்கு ஒரு ஒரு ரூபா கூட கொடுக்க மனசு வரல. அதை நினைக்கும் போது எனக்கு ஒரு பக்கம் ஆச்சரியமும் இன்னொரு பக்கம் ரொம்ப மனசு வந்து வேதனையாகவும் விரக்தியாகவும் இருக்குது. ஏன்னா ஒரு குழந்தை அப்படிங்கிறது வந்து ரெண்டு பேருக்குமே சொந்தமானது. இவ்வளோ நல்லா படிக்கிற ஒரு குழந்தைக்கு அவங்களாவே முன் வந்து ஜென்ஸ் வந்து ஹெல்ப் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி அவங்க வந்து பட்டும் படாமல் இருக்கும்போது, ஏன்னா கிங்ஸ் யூனிவர்சிட்டியில் போய் படிக்கணும்னா it is very very expensive. It is not that என்ன சொல்கிறது, ஒரு எக்கனாமிக்கலான ஒரு ஸ்டடீஸ் கிடையாது. எனிவே கடவுள் வழி விடுவாருங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸ்காலர்ஷிப்புக்கும் வந்து அப்ளை பண்ணியிருக்கா. ஸோ கண்டிப்பாக கிடச்சிரும்னு நினைக்கிறேன். ஆனால் பாம்பே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அண்ட் முக்கியமாக வந்து இந்த மாதிரி குழந்தைங்க வந்து இருக்கக்கூடிய கப்புள்ஸ் பிரியிறாங்கன்னா டெஃபினட்டாக வந்து அவங்களுடைய எஜுகேஷனுக்கு வந்து அங்கே இருக்கிற எல்லா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக பிரிச்சுக்கிறாங்க. எனக்கும் எழுதி தான் கொடுக்கப்பட்டது அந்த மாதிரி அவங்களுடைய எஜுகேஷனுக்கு வந்து ஈக்குவலாக வந்து நாங்கள் ரெண்டு பேரும் செலவு பண்ணுற மாதிரி. ஆனால் கம்ப்ளீட்டாக சிங்கிளாக நானே பண்ணுற மாதிரி இருந்தது. But my children are worth it. அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா படித்தாங்க. என்னை எந்த விதத்துலையும் அவங்க வந்து ஒரு மனசு வேதனைப்படும்படியாக விட்டுடல. ஆனால் ஒரு பெற்ற தகப்பன் அவங்களுக்கு எதுவுமே செய்யலை, செய்ய முன் வரலன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து they're answerable to their conscious. கடவுளுக்கு ஆன்சர் பண்ணுறாங்களோ இல்லையோ, அவங்க மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அது குத்த தான் செய்யும். பேசிக்காக பிரியக்கூடிய எல்லா கப்புள்ஸ்க்கும் நான் இங்கே ஒன்றே ஒன்று ரிக்வெஸ்ட் வச்சுக்கிறேன். சரி, உங்களுக்குள்ளே வந்து அன்பு இருக்குது. அந்த அன்பு நாளைக்கு குரோதமாக மாறி விரோதமாக மாறி டிவோர்ஸ் அளவுக்கு உங்களை கொண்டு போயிடுது. ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணுச்சு? தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த குழந்தைக்கு உண்டானதை அஸ் அ பேரண்ட்டாக ரெண்டு பேருமே, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு அந்த குழந்தைங்களை நல்லா வளங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
My sister is very caring person and a loving, loving mother. And to me, she is, from childhood, my favorite puppy, I call her. வந்து சின்ன வயசில் கூட கிஸ் பண்ணுறேன்னு சொல்லி நல்லா கடிச்சு விட்ருவேன் எங்கள் அண்ணத்தை. உனக்காகவே நான் சேவ் பண்ணுவேன் சாக்லேட்டை. யார் கொடுத்தாலும் வீட்டுக்கு பப்பி வர வரைக்கும் காத்திருந்து பப்பிக்கு கொடுப்பேன். And I bless from bottom my heart that God should give her long life and fulfil all her desire. லைஃப்பில் வந்து அவள் பட்ட கஷ்டம் அதை சொல்ல முடியாது. குடும்பத்துக்காக, பிள்ளைங்களுக்காக, எங்களுக்காக எல்லாமே நாங்கள் we are thankful to my sister. And even now she is very caring and loving. So I give all praise to my God Jesus, and I thank you, puppy, for your love.
My sister is not just a sister. She is not only mother to me, mother to all my three children also. So she is our big mother.
வணக்கம், என் பேர் ஆனந்த். அம்மா வந்து எனக்கு ரோமாபுரி பாண்டியன் சீரியலில் ஒரு சின்ன கேரக்டரில் அறிமுகமானேன். அப்போ எனக்கு வந்து ப்ரொடியூசராக தான் தெரியும். அதுக்கப்புறம் ராமானுஜரில் ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்து ப்ரொடியூசருங்கிற ஸ்தானத்துலேருந்து கிட்டத்தட்ட என்னுடைய இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எனக்கு அடுத்த அம்மா அவங்க. இது வரைக்கும் அவங்க பண்ணின எல்லா ப்ராஜெக்ட்லேயும் முதல்ல பேர் எழுதும்போது என் பேரும் இருக்கும், ஆனந்த் அப்படிங்கிற பேரும் இருக்கும். அந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லைக் அ ஃபேமிலி, அவங்களுடைய குழந்தைகள் மாதிரி தான் நாங்கள் இப்போவும் இருக்கோம். அவங்க இதே மாதிரி சந்தோஷமாக ஆரோக்கியமாக நிறைய நாள் நீடோடி வாழணும். நிறைய பேருக்கு அவங்க வாழ்வு கொடுத்த மாதிரி இன்னும் நிறைய பேருக்கு அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணி வாழ்வு கொடுக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசை. பகவத் கைங்கரியம் நல்லா நடக்கட்டும்.
Thank you sir.
Actually எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அம்மாவோட ப்ரொடக்ஷனில் 63 நாயன்மார்கள் பண்ணேன். உடனே எனக்கு நெக்ஸ்ட்டு ராமானுஜர் சான்ஸ் கொடுத்தாங்க. ஆனந்த் சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு அம்மா வந்து ப்ரொடியூசராக தான் பார்த்தேன். அப்போல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் ரொம்ப எங்கள் மேலே பாசம் காமிச்சு இன்றைக்கி அம்மான்னு தான் கூப்பிடுவேன், வேறு எதுவும் கூப்பிட முடியாது. ஒரு வரி கவிதை அம்மான்னு சொல்லுவாங்களே, அதே தான் கண்டிப்பாக. அவங்க இன்றைக்கி ஃபேமிலி மாதிரி ஆயிட்டாங்க. எங்கேயுமே எங்களை விட்டு போக மாட்டாங்க. நாங்களும் அவங்க கூடவே தான் இருப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவங்களோட ஃபேமிலியில் ஒருத்தவங்கள எங்களை பார்க்குறது. அவங்க டாட்டர்ஸ்க்கு மட்டும் அம்மா கிடையாது, எங்களுக்கும் அவங்க அம்மா தான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அம்மா நிறைய நாள் எங்கள் கூட சேர்ந்து நிறைய கோவிலுக்கு வரணும், ரொம்ப நாள் வாழணும். கண்டிப்பாக அதை நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நிறைய ஒர்க் பண்ணோம். மறுபடியும் பிரியா காயத்ரிலாம் எங்களோட ஒர்க் பண்ணணும். ஆனந்த் எல்லாம், அதுதான் எனக்கு ஆசை.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க.
Thank you ராஜா.
வணக்கம் அம்மா.
வணக்கம் காயத்ரி.
வணக்கம்.
எங்க வீட்டுக்காரருடைய ப்ராடஜி பிரபு தான் கண்டுபிடிச்சாரு. பாப்பாரு கண்டிப்பா இந்த எபிசோட. ஏ காயத்ரி, நான் தான் உன்னை அறிமுகப்படுத்தினேன், அங்க உட்காந்துருக்கியா அப்படின்னு.
ஐயோ, பிரபு சார் நினச்சேன்னா ஒரு நிமிஷம் என்னென்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து பிரபு சாரை வந்து ஆஃபீஸில் போய் பார்க்கும்போது வந்து எனக்கு வந்து இப்போ பேசுகிற அளவுக்கு கூட அப்போ தமிழ் தெரியாது. பட் ராமானுஜர் என்ட்ரி ஆன அப்புறம் வந்து உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு என்ன சொல்கிறதுன்னே எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் தெரியாது. பட் வந்து அம்மா எங்களுக்கெல்லாம் வந்து நல்ல லைஃப் கொடுத்துருக்காங்க. பட் எங்கே போனாலும், எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கோயிலுக்கு போகலாம், இங்கே போகலாம், அங்கே போகலான்னு ஃபஸ்ட்டே பிளான் பண்ணிவிடுவாங்க. இங்கே வீட்டில் சத்சங்கு வச்சு உண்மையிலேயே எல்லாருக்குமே ஒரு மைண்டில் டென்ஷன்ன்றது எல்லாருக்குமே இருக்கும். பட் இங்கே வந்தோன்னா அந்த டென்ஷன் ஆகட்டும் எதுவும் இருக்காது. நல்லபடியாக சத்சங் முடிப்போம், அப்புறமா கொஞ்ச நேரம் பேசுவோம். இது எனக்கு எப்போது என்னோடய லைஃப் லாங் எனக்கு வேணும். தயவு செஞ்சு இது கொடுங்கம்மா.
Sure, thank you Kanna, thank you so much.
Wish you very happy birthday, ma'am.
Thank you, thank you.
எப்போவுமே கடவுள் வந்து நம்ம நிறைய வேண்டுவோம், வேண்டுதல் வைப்போம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் சில பேருக்கு மட்டும் கடவுள் அப்படி கேட்டோன்னு கொடுப்பார்ல, அது இவங்களுக்கு தான். இவங்க கூட இருக்கிறதுனால எங்களுக்குமே அந்த பாதை கரெக்டாக, she is my guru. First நான் அதை சொல்லணும். இங்கே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே related with her for quite long time. But நான் ரொம்ப ஷார்ட் ஸ்பேன். எனக்கு இப்போது பேடாக ஃபீல் ஆகுது. இன்னும் கூட கொஞ்சம் முன்னாடியே மேம் தெரிஞ்சிருந்தா I would have also travelled in a very long way. I'm very happy today I'm sitting next to her. What else I could tell ma'am? I want this blessing always.
Thank you.
Happy birthday, Mama. We love you.
Thank you.
Thank you so much for being such a wonderful mother. And the one thing that I will always remember is you can take the horse to the water, but
The horse has to drink the water.
Happy birthday, Mom. Thank you so much. You have.
I really thank you both for organizing such a wonderful event. Thank you.
Okay, love you. I wanted to talk something.
Tell me, ma'am.
<laughs> No, I forgot. <laughs> திருப்பி போடுங்க.
Okay.
Happy birthday, Mama. I thank you for everything that you've done for me, Keetanaka and Riddhi, and we'll always be grateful for the example that you've been. And you will always stand as one of the most strongest people I have ever seen in a fight. I think nobody can stand a fight like you. பயப்படுவாங்க, ரொம்ப பயப்படுவீங்க. Like you scare a lot before the fight comes, but the way you face the fight is like beyond me. Like, yes, like, they say warriors cry before they prepare for battle, but in the battle, I've never seen someone like be like you. So I praise God. I really praise Jesus for giving you as our mother, for the three of us. I don't think any mother would has done anything the way you would have done for us. So praise God.
What did you know?
So happy birthday aunty.
Thank you.
Thank you so much for having me in your home.
Thanks for the cake.
Yeah, thanks aunty. அது என் ஐடியா தான். Hot breads, thanks for the cake. So promotion காசு கொடுத்துருங்க. இப்போ வந்துட்டு என்னென்னா, ஃபஸ்ட் டைம் நான் ஆண்டியை பார்த்தப்போ வந்து உண்மையிலேயே one of the sweetest memory என்னென்னா, நான் லைஃப்பில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை தவிர்த்து எல்லாத்தையுமே பண்ணேன் நான்.
அன்னைக்கு அதை கேட்டிங்களோ?
அது நான் கேட்குறேன்னு சொன்னேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் அதான் சொன்னேன். அதை தவிர்த்து எல்லாத்தையுமே பண்ணேன் நான். பட் ஆனால் இன்ன வரைக்கும் ஆண்டி வந்து வீட்டில் என்ன ஒரு வீட்டில் ஒரு பையனாக வந்து பார்த்து ஜாலியாக என் கூட என்னை திட்டிருக்காங்க. எல்லாமே அடிக்க தான் செய்யலை, பட் ஆனால் என்னை திட்டிருக்காங்க, கொஞ்சிருக்காங்க, எல்லாரும் முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இப்போ வந்து நான் பதிவு பண்ணணுன்னா அவங்க ரெண்டு பேர் ரிதி அக்கா ஆர்யா முன்னாடி வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்காக இந்த வீட்டில் நின்னதும் ஆண்டி தான். எனக்கு ரிதி அக்கா நின்றுருக்காங்க, ஆர்யா எல்லாரும் முன்னாடியும் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நான் thanks சொல்லிக்கிறேன். ஸ்வீட்டஸ்ட் மெமரி நிறைய இருக்குது. பட் ஆனால் அது சொன்னால் டைம் போயிடும். ஒரு நிமிஷம் தான், நானே எல்லாரும் ஒரு நிமிஷம் தான் பேச சொன்னேன். ஸோ அதனால் இது வரைக்கும் thanks. Happy birthday aunty.
thank you.
ஒரு வழியாக எங்கள் சமையல்காரம்மாவுடைய பேரன் தர்ஷன் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாச்சு. சார் பள்ளிக்கூடம் போகிறீங்களா சார்?
ஒழுங்கா போகிறீங்களா சார்? ரொம்ப ஹாப்பியாக போகிறான், ஒரு தொந்தரவும் இல்லை, அழுக இல்லை, ஒன்றும் இல்லை. ஜம்முன்னு பேக்கை மாட்டிக்கிட்டே காலங்காத்தால ஓகே அம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு ஜம்முன்னு போகிறாரு. போயிட்டு வந்தோடனே லஞ்ச பிரபு 4 மணிக்கு ரூம்குள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு என்ன கேட்பீங்க? என் ரூம்குள்ளே வந்தோடனே சாயங்காலம் என்ன கேட்ப? சாக்லேட்டு ரெடியாக வச்சுருக்கணும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாராம், அதுக்கு நான் அவருக்கு லஞ்சம் சாக்லேட் ரெடியாக வச்சுருக்கணும். போங்க. ஸோ இது ஒன்று வீட்டில் அப்படியே சுற்றி சுற்றி வருது. அது ஒரு பக்கம் ஜாலியாக தான் இருக்குது. அண்ட் என்னன்னு தெரியல, எனக்கு ரீசெண்டாக சித்ராவுடைய ஞாபகம் ரொம்ப வந்தது. இந்த வாரம் வந்து ரொம்ப வந்து அவங்கள நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அவங்க டாக்டர்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசினேன். ஸோ ஏன்னா அவங்களும் என் பர்த்டேக்கு கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி என்னை விஷ் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. நிறைய அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் வந்து அழிக்காமல் அப்படியே இருக்குது ஃபோனில். அதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப உருகுச்சு. என்னன்னு தெரியல, திடீர்னு விருந்தாவனம் கிளம்பி போயிடணும், அங்கே போய் அங்கே ராதை நடந்த இடம், கிருஷ்ணர் இருந்த இடம் எல்லாம் அங்கேயே கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு எவ்வளோ ஆசையாக இருக்குது. ஆனால் நம்ம கடமைகள் எவ்வளவோ நம்மளை வந்து நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் நம்ம நினச்சிக்கிறோம் எல்லாமே இருக்குது, நம்ம ஆசைப்பட்டதை அனுபவிக்க வேண்டியதானேன்னு. சான்ஸே இல்லை. ஆசை எவ்வளோ படலாம், ஆனால் அது அதுக்கு நேரம் வரும்போது தான் நம்ம ஆசைப்பட்டதை நம்மளால் நடத்தவே முடியுது. ரீசெண்டாக ஏர் இண்டியா விமானத்துடைய அந்த கிராஷ் வந்து என்னால் டைஜஸ்டே பண்ண முடியல. எவ்வளோ பேர் எவ்வளோ கனவுகளோட ஒவ்வொருத்தரும் அவங்க ஊரை விட்டு கிளம்பி போகும்போது இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இன்னொரு பக்கம் என்னடானா, அந்த கல்யாணமான பொண்ணு ராஜவம்சியோடைய ஒரு மனைவி பிளான் பண்ணி கல்யாணம் பண்ணி கள்ளக்காதலுக்காக புருஷனை கொண்டு போய் ஹனிமூனில் கொண்டு போய் எங்கேயோ ரிமோட் ஏரியாவில் கொன்னது. தயவுசெய்து பேரண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்கிறேன், பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அந்த கல்யாணத்தில் விருப்பம் இருக்கான்னு கேளுங்க. விருப்பம் இல்லைன்னா ஃபோர்ஸ் பண்ணி பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி பெண்கள் வந்து நம்ம குழந்தைங்கன்னு நினைக்கிறோம், ஆனால் பாருங்களேன் அந்த பொண்ணு எவ்வளோ டீப் பிளான் பண்ணியிருக்கா. அந்த பையனை போய் அவனை அநியாயமாக 9 லட்சம் அவன்கிட்ட வாங்கி அவனை போய் அங்கே கொலை பண்ணி அதனால் அவளுக்கு என்ன கிடச்சிது? லைஃப் லாங் இப்போ ஜெயிலில் 20-25 வருஷம் இருக்க போகிறான். அவள் வாழ்க்கை போச்சு, அவள் லவர் வாழ்க்கை போச்சு, அந்த தாய்க்கு தன் மகன் போச்சு. பா கொடூரமாக இருக்குது. தயவுசெய்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், before getting your children married அவங்கக்கிட்ட விவரமாக கேளுங்க. முதல்ல அவங்கள விசாரிங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தயவுசெய்து ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணாதீங்க. சரி, எங்கேயோ ஆரம்பித்தேன், என்னன்னு தெரியல, இன்றைக்கி ஒரு மாதிரி மூட் அவுட்டாக இருக்குது, இங்கே வந்து முடிச்சிட்டேன். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் இன்னொரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.